இல்லத்தில் லட்சுமி அடியெடுத்து வைக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம் வாங்க. கோலம் என்றால் அழகு என்று பொருள். மனையை அழகுபடுத்தினால் மகிழ்ச்சி குடியேறும். மனதை அழகுபடுத்தினால் இறைவன் குடியேறுவான். கோலங்களிலே பல வகை உள்ளன. அவை மாக்கோலம், பூக்கோலம், ரங்கோலி, நடுவீட்டு கோலம், பின்னல் கோலம் என்றெல்லாம் இருக்கின்றன. அதிகாலையில் வீட்டு முகவில் சாணம் தெளித்து கோலம் போட்டால் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்பது தமிழர்களின் நம்பிக்கை. ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் உழைத்து முன்னேறி நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அவ்விதத்தில் நமது வாழ்வில் வசந்த காலம் உருவாக வேண்டுமானால் லட்சுமி தேவியின் கடக்கண் பார்வை நமக்கு அவசியம் தேவை. அதற்கு எத்தனையோ வழிமுறைகள் உண்டு. அவற்றில் ஒரு வழிதான் கோலமிடுவது. செட்டிநாட்டு பகுதிகளில் கோலத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம். இப்பொழுது நகரங்களிலெல்லாம் கோலப் போட்டிகள் நடத்தி கோலக்கலையை வளர்த்து வருகிறார்கள். அன்றாடம் அடுப்பிற்கு அவசியம் கோலமிட வேண்டும். துளசி மாடத்திற்கும் வீட்டின் முன் வாசலுக்கும் கோலமிட வேண்டும். அடுப்பில் கோலமிட்டு அன்னலட்சுமியை வரவேற்றால் அஷ்டலட்சுமியும் தானே வந்து சேரும். நவக்கிரக பூஜை, கலச பூஜை, கணபதி ஹோமம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு யார் அதை நடத்துகிறோமோ அவர்களே கோலமிடுவது மிகவும் சிறப்பாகும். கோலம் போடுவதற்கு பச்சரிசி மாவை உபயோகிப்பது நல்லது. ஏனென்றால் கோலம் போடுவதில் உள்ள மாவை எறும்பு சாப்பிட்டால் அந்த இல்லத்தில் உள்ளவர்களுக்கு அன்னதானம் செய்ததன் பலன் கிடைக்கும். பண்டிகை தினங்களான புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல், கார்த்திகை, கிருஷ்ண ஜெயந்தி போன்ற நாட்களில் கலர் கோலம் இடுவது நம் வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம் வீட்டிற்குள் கிருஷ்ணர் அடியெடுத்து வைப்பது போல சிறிய பாதங்களை வரைய வேண்டும். நம் வீட்டில் நடக்கும் பூஜையை கண்ண பரமாத்மா வீட்டிற்கு வந்து ஏற்றுக்கொண்டு அருள்பாலிக்க வேண்டும் என்பது நம் நம்பிக்கை. கசந்த காலங்கள் மாறி வசந்த காலங்கள் உருவாக வேண்டுமானால் கோலமிடுவது அவசியமாகும். மாதங்களில் மார்கழி மாதத்தில்தான் வண்ண கோலத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். மற்ற மாதங்களில் மக்கள் கோலத்தை ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை. ஒவ்வொரு வியாழக்கிழமை நாம் கொண்டாடும் பொழுது அதற்கென்று சில சிறப்பான கோலங்கள் இருக்கின்றன. தினமும் வாசலில் நல்ல நல்ல கோலங்களை நாம் போட வேண்டும். முடிந்தவரை பின்னல் கோலங்களை தவிர்க்க வேண்டும். பூக்கோலங்கள், நட்சத்திர கோலங்கள் போன்றவற்றை வரையலாம். நட்சத்திர கோலமிட்டால் நாம் மிக சிறந்த முறையில் வாழ்வில் பிரகாசிக்க இயலும். எந்த திசையில் அமர்ந்து கொண்டு எப்படி கோலம் போட வேண்டும், எந்த திசை பார்த்து கோலத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏனென்றால் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இதய கமலம், ஐஸ்வர்ய கோலங்கள் இடும் பொழுது கண்டிப்பாக கால்களில் மிதிக்கக்கூடாது. பொதுவாக யாருமே கோலத்தை மிதிக்கவோ அழிக்கவோ கூடாது. கோலத்தை நாம் மங்களமாக கருதி கொண்டாட வேண்டும். வீதிகளில் சுவாமி திருவீதி உலா வரும் பொழுது அவற்றை வரவேற்க நமது இல்லங்களிலும் இல்லத்திற்கு முன்பு உள்ள தெருக்களிலும் கண்டிப்பாக கோலமிட வேண்டும். அதுவே நாம் செய்யும் மரியாதை. அவரவர்க்குரிய குலதெய்வ சந்நிதிகளில் மாக்கோலம் போட்டு அதில் மாவிளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டால் போர்க்கோலம் மாறும்.
உங்களுக்கு பொன்னான நேரம் வந்து சேரும். எனவே ஒவ்வொருவர் இல்லங்களிலும் அதிகாலையில் அவசியம் கோலம் போடுவது நல்லது. ஞாலம் போற்றும் வாழ்மையை கோலமிடுங்கள்.